பனைமரத்தானும் ஷேர் மார்க்கெட்டும். நீங்கள் ட்ரேடிங்கில் வந்து 1 மந்த்லேருந்து 1 இயர்க்குள்ளே ஆகுது அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஒரு ஆசான் அப்படிங்கிறவங்க தப்பான வழியில் போகிறவங்கள திருத்தி நல்ல வழியில் வந்து போக வைப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பனை மரத்தான் அப்படிங்கிறவங்களும் இந்த புதிய ட்ரேடரை வந்து திருத்தி நல்ல வழியில் வந்து போக வைக்க போகிறாங்க. இந்த டாபிக் வந்து நான் எதுலேருந்து எடுத்தேன் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டின் ஆசான் புத்தகத்தில் டாபிக் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா பனைமரத்தானின் தொழில் ரகசியம் இந்த மாதிரி டாபிக் வந்து இருக்கும். ஸோ அந்த ஒரு டாப்பிக்கை தான் நான் அப்படியே எடுத்து பேசுகிறேன். இதே மாதிரி 21 டாபிக் வந்து இருக்குது. நம்ம டாப்பிக்கில் வந்து போயிடலாம். ட்ரேடிங்குள்ளே புதுசாக ஒரு பையன் வரான். நிஃப்டினா என்ன, பேங்க் நிஃப்டினா என்ன, ஆப்ஷன் ட்ரேடிங்னா என்ன, பை செல் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு trade வந்து பண்ண ஆரம்பிக்கிறான். அவன் trade பண்ண ஃபஸ்ட்டு 1 மந்த்தில் டோட்டல் கேபிட்டலுமே மொத்தமாக லாஸ் ஆகுது. ட்ரேடிங்கை பற்றி தெரியாமல் ட்ரேடிங்குள்ளே வர எல்லாருக்குமே இந்த கேபிட்டல் மொத்தமே லாஸ் ஆகிறது நடந்திருக்கும். அது 10,000 இருக்கலாம், 10 லேக்காகவும் இருக்கலாம். நீங்கள் எவ்வளோ பணம் உள்ளே போடுறீங்களோ அவ்வளவும் லாஸ் ஆகிருக்கும். அந்த மாதிரி லாஸ் வந்துச்சுன்னா நம்ம என்னங்க பண்ணுவோம்? ரொம்ப மனசு உடஞ்சிருவோம், வாழ்க்கையை வெறுத்துருவோம் இல்லையா? அதே மாதிரி இந்த பையன் வந்து லைஃபையே வந்து வெறுத்து ஒரு காட்டுக்குள்ளே வந்து பயணம் போய்கிட்டு இருக்கான். அப்போ தான் இந்த பனைமரத்தான் அப்படிங்கிற கேரக்டரை வந்து மீட் பண்ணுறான். அவருக்கு ஒரு பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையை சரி பண்ணுறான். அவர் ஒரு மலை மேலே இருக்கக்கூடிய அவரோட வீட்டுக்கு வந்து கூட்டு போறாரு. அங்கே போனதுக்கப்புறம் கேட்குறாரு, இந்த டைமில் இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கிற இந்த மாதிரி கேட்குறாரு. இல்லை, நான் ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற ஒன்றில் வந்து லாஸ் பண்ணிட்டேன், என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, ரொம்ப அவமானமாக இருக்குது, எனக்கு பணம் தேவைப்படுது, நான் சம்பாதிக்க முடியல, இந்த மாதிரி வருத்தத்தை வந்து சொல்கிறான். ஷேர் மார்க்கெட்னா அவருக்கு என்னன்னே தெரியலை. சார் மார்க்கெட்டா அப்படி தான் கேட்குறாரு. அதுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட் பற்றி அவன் சொல்கிறான். அவர் சொல்கிறாரு, எல்லா பிஸ்னஸ்லையுமே லாஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த பண ஓலையை வந்து பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு பண ஓலையை கையில் கொடுத்து பதநீரை வந்து ஊத்துறாரு. அந்த பதநீரை குடிச்சு பார்க்குறான், அவ்வளோ அருமையாக, அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அந்த தொழில் தான் அவர் அதிக வருஷமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ ருசியாக இருக்குன்னு சொல்லி நான் சொன்னேன், ஆனால் இன்னைக்கு இந்த பதநீர் வந்து எனக்கு நல்லா விற்காதனால நான் லாஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் எல்லா தொழிலையுமே லாஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். என்னோட கடைசி 10 நாளில் எனக்கு எவ்வளோ நஷ்டம் வந்துச்சு, எவ்வளோ லாபம் வந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு பண ஓலையை எடுத்து காட்டுறாரு. அந்த பண ஓலையில் வந்து எப்படி எழுதியிருக்கு அப்படின்னா, பனைமரத்தான் நாள் 1 600 ரூபாய் நஷ்டம் இந்த மாதிரி எழுதியிருக்கு. அவனோட ஸ்டேட்மெண்ட் வந்து எடுத்துக்கிறான். அந்த பையன் வந்து trade வந்து பண்ணியிருப்பான் இல்லையா, அவன் ஸ்டேட்மெண்ட் வந்து எடுத்துக்கிறான். அதுலேயும் ஃபஸ்ட் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து லாஸ் வந்து வந்திருக்குது. ஓகே, ரெண்டு பேருக்குமே ஃபஸ்ட் நாள் வந்து லாஸ் வந்து வந்திருக்குது. செகண்ட் டே வந்து போகிறாங்க. பனை மரத்தானுக்கு வந்து 800 ரூபாய் நஷ்டம் வந்திருக்கு. புதிய ட்ரேடருக்கு வந்து 100 ரூபாய் வந்து நஷ்டம் வந்து வந்திருக்கு. 2 நாட்கள் நஷ்டம் வந்தது. என்ன பண்ணுறான் அப்படின்னா, மூணாவது நாள் ஸ்ட்ராட்டஜியே மாற்றிடுறான். ஆனால் இவர் வந்து ஸ்ட்ராட்டஜி எதுவுமே மாற்றலை. பதினீர் தான் விற்கிறாரு, பதினீருக்கு பதிலாக மண்டபம் வந்து விற்க போல. ஸோ அந்த நாளில் வந்து நிறைய லாபம் கொடுத்துருது இவருக்கு. ஆனால் இந்த பையன் ஸ்ட்ராட்டஜி வந்து மாற்றினான் இல்லையா, அந்த ஸ்ட்ராட்டஜி மாற்றின அந்த ஸ்ட்ராட்டஜியில் அன்னைக்கு வந்து லாஸ் கொடுத்துருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி நாள் 2 நாள் வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி. நான் சொல்கிறது புரியுது இல்லையா? தேர்டு நாள் வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து மாற்றிட்டான். அப்படி மாற்றின ஸ்ட்ராட்டஜியில் வந்து முதல் 2 நாள் வந்து லாபம் கொடுத்துருக்கு, மூணாவது நாள் நஷ்டம் கொடுத்துருக்கு. அதுவே இவன் ஃபஸ்ட்டு பண்ணா இல்லையா ஸ்ட்ராட்டஜி, இந்த ஃபஸ்ட்டு பண்ண ஸ்ட்ராட்டஜி இருக்கிற 2 நாள், அந்த ஸ்ட்ராட்டஜியில் மூணாவது நாள் வந்து லாபம் கொடுத்துருக்கு, 2000 ரூபா லாபம் கொடுத்துருக்கு. ஆனால் மிஸ் பண்ணிட்டான், ஏன்னா ஸ்ட்ராட்டஜி வந்து மாற்றிட்டான் இல்லையா. ஸோ 3 நாட்களுமே தொடர்ச்சியாக வந்து நஷ்டம்தான். அடுத்து நான்காவது நாள் வந்து போகிறாங்க, 1200 ரூபா பனை மரத்தானுக்கு வந்து லாபம் கிடைக்கிது. புதிய ட்ரேடருக்கு வந்து 600 ரூபா வந்து நஷ்டம் வந்து கிடைக்கிது. அதே மாதிரி ஐந்தாவது நாள், ஆறாவது நாள் இப்படியே வந்து போகுது. ஏழாவது நாள் வந்து பனை மரத்தானுக்கு வந்து 1400 ரூபா வந்து நஷ்டம் வந்து வருது. அதே மாதிரி இந்த பையனுக்கு வந்து 1400 ரூபா தான் நஷ்டம் வந்து வருது. ஆனால் இவன் அந்த நஷ்டத்தை வந்து ஏற்றுக்கல. என்னடா இது, நம்ம 7 நாள் trade பண்ணியிருக்கோம், 2 நாள் தான் லாபம் பண்ணியிருக்கோம், 5 நாள் லாஸ் பண்ணியிருக்கோம். அப்போது நம்ம ஸ்டாப் லாஸ் வந்து போட வேணாம், அந்த trade வந்து என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணாமல் விட்டுறான். ஸ்டாப் லாஸ் வந்து போடாமல் அப்படியே விட்டுறான். அதனால் மொத்த கேபிட்டலுமே லாஸ் ஆகுது. ஸோ கையில் இருந்த மொத்த பணத்தையுமே இழந்துட்டான், டோட்டல் கேபிட்டலுமே போயிடுச்சு. ஆனால் பனைமரத்தான் வந்து எதுவுமே பண்ணலங்க. அவர் பண்ணுறதை வந்து அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கு இல்லையா அவருக்கு, அவர் பண்ணுறதை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்படிங்கும்போது மாத கடைசியில் அவர் வந்து லாபத்தில் வந்து முடிக்கிறாரு. எவ்வளவு லாபம் அப்படின்னா 3900 ரூபா லாபத்தில் வந்து முடிக்கிறாரு பனைமரத்தான். ஆனால் அவர் பெருசாக வந்து எதுவுமே பண்ணலங்க, பெரிய லாபமும் பண்ணல, பெரிய நஷ்டமும் பண்ணல, ஸ்ட்ராட்டஜி மாற்றலை, எதுவுமே பண்ணல. அவர் பண்ணுற வேலையை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருந்தார். ஆனால் இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்ததுமே 2 நாள் லாஸ் வந்து ஏற்றுக்க முடியாமல் ஸ்ட்ராட்டஜி மாற்றுறான், ஸ்டாப் லாஸ் வந்து போடலை. இதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக லாஸ் வந்து வந்துடுது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த பையன் பண்ண தப்பு வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து மாற்றிருக்க கூடாது. ஸ்ட்ராட்டஜி மாற்றாமல் இருந்திருந்தான் அப்படின்னா மூணாவது நாள் வந்து லாபம் வந்து கிடச்சிருக்கும், அப்படியே கண்டினியூவாக வந்து போயிருந்திருக்கலாம். இன்னொன்று பெரிய தப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாப் லாஸ் வந்து போட்டிருந்துருக்கணும். ஸ்டாப் லாஸ் போட மனசு வராமல் 1400 ரூபா லாஸ் போயிருச்சு, 2000 ரூபா லாஸ் வந்து போயிருச்சு. ஆனால் ரெக்கவரி ஆகி மேலே வந்துடும். நேற்று இப்படி தானே வி டைப்பில் போச்சு, இன்றைக்கும் இந்த மாதிரி கிடச்சிரும்னு நினச்சி அவன் வெயிட் பண்ணுறான். ஆனால் மார்க்கெட்டு வந்து வி டைப்பில் மேலே வந்து வராமல் ஃபுல்லாக டவுன் ட்ரெண்ட் போயிடுது. ஆனால் அவன் கால் சைடு வந்து என்ட்ரி கொடுத்து வச்சிருக்கிறான் ஆப்ஷன் ட்ரேடிங்கில். ஸோ இந்த 2 தப்புனால அவன் கேபிட்டல் மொத்தமுமே லாஸ் ஆயிருச்சு. இது வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் மட்டும் கிடையாதுங்க, மொத்த ஷேர் மார்க்கெட்டுக்குமே. ஷேர் மார்க்கெட் மட்டும் கிடையாது, என்ன பிஸ்னஸ் நீங்கள் பண்ணாலுமே எல்லா பிஸ்னஸ்லையுமே இதே மாதிரி லாஸ் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். ஆனால் லாஸை வந்து ஏற்றுக்கல அப்படின்னா இந்த மாதிரி தான் நஷ்டம் வந்து வரும். இதிலே சில பேர் வந்து புதுசாக வந்து பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு 4 trade 5 trade வந்து பண்ணுவாங்க. கொஞ்சம் பொறுமையாக வந்து trade வந்து பண்ணிடுவாங்க. ஒரு 100 ரூபா லாபம் கிடைக்கும். இதே மாதிரி ஒரு 5 ட்ரேடில் வந்து பார்த்தீங்கன்னா 200 300 அப்படி லாபம் கிடைச்சி ஒரு 1000 ரூபா வந்து வந்துடும். இப்படியே ஒரு 20 ட்ரேடில் வந்து லாபம் வந்து கிடைச்சாலும் ஒரே ஒரு ட்ரேடில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பணத்தை வந்து இழந்துருவாங்க. அதுவும் ஸ்டாப் லாஸ் போடாதனால தான்.
ஸோ ஷேர் மார்க்கெட்டில் புதுசாக வந்து உள்ளே வரவங்க முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ரெண்டு விஷயம். ஸ்டாப் லாஸ் போடணும், அதிகமாக ஸ்ட்ராட்டஜி வந்து மாற்றிட்டே இருக்கக்கூடாது நான் நினைக்கிறேன். ஆனால் பனை மரத்தன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஒரு பிஸ்னஸை பற்றி ஃபுல்லாக தெரியாமல் அதுக்குள்ளே வந்து வரவே கூடாதாமா. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு பிஸ்னஸை பற்றி தெரியாமல் நீ வந்து உள்ளேயே வந்து வராத, அதை பற்றி நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதுக்குள்ளேயே நீ போகணும். இந்த ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாரு. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒரு பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும், நம்மளை சந்தோஷமும் படுத்தும், கஷ்டமும் படுத்தும். அதை மனசார நீ ஏற்றுக்கிடணும். அப்படி மனசார ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் நீ ஒரு பிஸ்னஸ் மேன், இதையும் சொல்கிறாரு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஒன்று மட்டும் இருக்காது. ஒரு காஃபி ஷாப் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா காஃபி மட்டும் இருக்காது, டீயும் இருக்கும், வடையும் இருக்கும், பன்னும் இருக்கும், எல்லாமே இருக்கும். என்னோட பனை பிஸ்னஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பதினீரும் இருக்கும், பனங்கற்கண்டும் இருக்கும், கருப்பட்டியும் இருக்கும், நான் பனை ஓலையும் பின்னுவேன். ஸோ இன்றைக்கி எனக்கு பதினீர் பிஸ்னஸில் வந்து லாஸ் வந்து கொடுத்தாலும் பனங்கற்கண்டு பிஸ்னஸில் வந்து லாபம் வந்து கொடுத்துருச்சு. ஸோ எல்லாத்தையுமே சேர்த்து பண்ணும்போது ஒன்றில் வந்து லாஸ் வந்து கொடுத்தாலும் இன்னொன்றில் வந்து லாபம் வந்து கொடுத்துரும். இதை சொல்கிறாரு. இந்த புதுசாக வந்த பையன் யோசிக்கிறான், நான் என்ன பண்ணுறது, அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி யோசிக்கிறான். ஆனால் இருக்குது, ஆப்ஷன் ட்ரேடிங்லேயே ரெண்டு இருக்குது, ஆப்ஷன் பையிங், ஆப்ஷன் செல்லிங், அதை பண்ணலாம். இன்ட்ராடே ட்ரேடிங் இருக்குது, ஸ்விங் ட்ரேடிங் இருக்குது, அதை பண்ணலாம். இன்வெஸ்டிங்னு ஒன்று இருக்குது, நிறைய பேர் பண்ணுறதே கிடையாது. இன்வெஸ்டிங் அப்படின்னா ஸ்டாக்ஸில் வந்து மாதம் மாதம் நீங்கள் பணம் போட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்ல ஸ்டாக்காக ஒரு 10 ஸ்டாக்காக வந்து எடுத்து வச்சுட்டு அந்த 10லேயுமே நீங்கள் பணத்தை போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு நீங்கள் நல்லாவே லாபம் வந்து பார்த்துட்டு போயிடலாம். ஆனால் நான் trade பண்ணுறேன், நான் இன்றைக்கே வந்து இந்த மாதமே வந்து 1 லட்சம் சம்பாதிக்கணும், என் கையில் 10,000 வச்சுருக்கேன், இந்த மாதிரி இந்த பையன் மாதிரி உள்ளே வந்ததுனால தான் நிறைய பேர் வந்து லாஸ் வந்து பண்ணுறாங்க ஷேர் மார்க்கெட்டில். ஸோ இப்போ வந்து இந்த பையனுக்கு வந்து ஓரளவு தெரிஞ்சிருச்சு, என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எது பண்ணால் தப்பு, எது பண்ணால் சரின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. இனி இவனால் கரெக்டாக வந்து பண்ண முடியுமா அப்படின்னா அவன் மனசு தான் அதை முடிவு பண்ணும். trade என்ட்ரி கொடுத்துருவான், ஒரு 5000 வந்து டார்கெட் வந்து இங்கே போட்டிருப்பான். மார்க்கெட்டும் மேலே வந்து போய்கிட்டு இருக்கும். இங்கேருந்து மார்க்கெட் லைட்டாக கீழே வரும், ஒரு பயம் வரும், ஓகே ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணிடலாமா, என்ன பண்ணலாம், ஒரு பதற்றம் ஆயிரும். மனசு வந்து நம்ம கண்ட்ரோலில் வந்து இருக்காது. அந்த இடத்துக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா பொறுமை அப்படின்னு தேவைப்படும். நம்ம ரியல் லைஃப்பில் நிறையா சேஞ்சஸ் வந்து பண்ணிக்கணும். இந்த பையனுக்கும் இந்த பிரச்சனை வந்து இருக்குது. எல்லாமே கற்றுக்கிட்டாலுமே இந்த பொறுமை அப்படிங்கிறது வரல, இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஏடிஎம், ஓடிஎம், ஐடிஎம், ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணி ஒரு ட்ரேடை வந்து என்ட்ரி கொடுக்குறது, அதே மாதிரி ஆப்ஷன் பையிங், ஆப்ஷன் செல்லிங், இந்த மாதிரி கற்றுக்கணும் இல்லையா? அது வந்து இந்த புத்தகத்தில் வந்து இனிமேல் கற்றுக்க போகிறான் அவன். இது வந்து ஒரே ஒரு ஸ்டோரி தாங்க. இந்த புத்தகத்தில் வந்து வரக்கூடியது வந்து ஒரே ஒரு ஸ்டோரி தான். இந்த பனை மரத்தான் அப்படிங்கிற கேரக்டர் வந்து லாஸ்ட் வரைக்கும் வந்து வரும். கற்றுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு எளிமையாக புரியுற மாதிரி இந்த ஸ்டோரி மாதிரி சொல்லி கொடுத்துருப்பேன். எல்லாமே ஸ்டோரி மாதிரி தான் வரும். ஒரு ஃபார்முலா வருதுன்னா கூட ஒரு ஸ்டோரி மாதிரி தான் வந்து வரும். ஸோ இதெல்லாம் வந்து பனை மரத்தான் சொன்னதுக்கு அப்புறம் அந்த பையன் தூங்க ஆரம்பிச்சிடறான். அவன் மனசில் இவர் விதைச்ச விதை வந்து மரமாக முளைச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.